வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ரெண்டு நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் பற்றிய செய்தி, பழைய செய்தி ஒன்று ஒன்று ஒரு புதிய செய்தியாக இருக்கிறபடியே இந்த ரெண்டு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, உங்களால் முடிந்தால் முடிந்தவரை நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி ஒரு லைக் பண்ணி தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். உங்களுக்கு தெரியும், இந்த நலிந்து போன அரசியல்வாதிகள், நிராகரிக்கப்பட்டவர்கள், அவர்கள் புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான இடங்கள்ல போய் அந்த இடங்கள்ல தங்களை வெளிப்படுத்தி கொண்டு ஒரு புதுப்பிக்கிறது நடக்கும். இது எல்லா அரசியல்வாதிகளும் செய்கிறது. இந்த எழுத்தாளர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவிலெல்லாம் சாகித்ய அகாடமி விருதெல்லாம் ஒரு காரணம் இல்லாத ஆட்கள் எல்லாம் பெற்றிருப்பினும் அவர்கள் ஒரு ஒரு காலத்தில் நல்ல எழுத்தாளர்களாக இருந்திருப்பினும் ஒரு காலத்தில் நலிந்து போய் அவர்களுடைய எழுத்து எடுபடாமலுக்கு இருந்தாலும் பின்கதவு வழியாக சென்று காசை செலவழித்து செல்வாக்கு பயன்படுத்தி அந்த விருதுகளை பெறுவதெல்லாம் இருக்குது. மக்கள் மனங்களில் தொடர்ந்து இருக்கலாம்ன்றதுக்காக இப்படியான உத்திகளை பயன்படுத்துறது சினிமா பிரபலங்கள் இருக்கணும், மற்றது எழுத்தாளர்கள் இருக்கணும், இவர்களெல்லாம் இப்படி செய்யணும். அதே போல இந்த அரசியல்வாதிகளும் இதை செய்கிறது. உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்தில் உள்ள இரண்டு பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், இன்னும் ஒன்று கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி என்று ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அவர்கள் வந்து ஒரு ஒரு வருடங்களில் ஒரு ஒரு அரசியல்வாதிகளை கூப்பிட்டு தங்களுடைய பல்கலைக்கழகங்களில் உரையாற்ற வைக்கிறது நடக்கிறது தான். அங்கே உள்ள யூனியன்கள் அதை செய்யும். அது வந்து அதுக்கு கூட சில செல்வாக்குகளை பயன்படுத்தி அதுக்குள்ள நுழையிறதுக்கு அரசியல்வாதிகள் பய தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்துவது உண்டு. அதே போல இந்த இன்றைய நிலையில பார்க்கல இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் மற்றது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் உள்ள யூனியன்கள் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் நாமல்ராஜபக்ஷ அவர்களை அழைத்து உரையாற்றுறதுக்கு கேட்டிருக்குது. அது என்னன்னு சொன்னால் இப்படி ஒரு இது உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக கழகத்தில் உரையாற்ற போன பொழுது அங்குள்ள தமிழ் அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து அவர் அதுக்குள்ளால விட்டுட்டு ஓடி இப்படி இப்படி நிறைய நிறைய நெருக்கடிகள் நடந்தது எல்லாம் தெரியும். அது ஒரு பக்கம் போய் முடிந்ததுக்கு பிறகு இப்பொழுது என்ன மாதிரி என்றால் இந்த மொட்டு கட்சி நிறைய மக்கள் செல்வாக்குள்ள கட்சியாக இல்லை இன்றைக்கு. ஒரு காலத்துல மஹிந்த ராஜபக்ச இருந்த பொழுது அந்த கட்சிக்கு நல்ல ஏகோபித்த வரவேற்பும் மக்கள் செல்வாக்கும் இருந்தது. அனுரகுமார திசநாயக்காவனுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகளை பார்த்தோன்னா நிறைய உலக மட்டத்திலேயே மாறிட்டுது மக்கள் எல்லாம். இங்கே இருந்த அரசியல்வாதிகள் எல்லோரும் ஒரு ஊழல்வாதிகளும் ஒரு நேர்மை இல்லாதவர்களுமாக இருந்திருக்கணும் என்று சொல்லி புறங் தள்ளி போட்டு போற மாதிரி இருக்கைகளை அதை நிலை நிறுத்த வேணும், தங்களுடைய பேரை வச்சிருக்க வேணும் என்றதுக்காக சில முயற்சிகளை பின்கதவு வழியாக போய் செய்கிறது. அதே போல நாமல் ராஜபக்சவனுடைய ஆதரவாளர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள யூனியனோடையும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உள்ள யூனியனோடையும் ஏதோ கதைச்சு உள்ளடி வேலை செய்து அங்கே அவரை உரையாற்றுறதுக்கு ஒரு ஒரு ஒப்புதலை பெற்றிருக்கணும் ரெண்டு மாதிரி தெரியுது. ஒப்புதல் வந்து பெற்றதுக்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் அந்த ரெண்டு பல்கலைக்கழகத்திலும் நாமல்ராஜபக்ஷ உரையாற்றுவதற்கு இருந்தவர். இதை அந்த நாடுகள் ஏற்றுக்கொள்றது தான். இது நிறைய நாடுகளில் இருந்த ஆக்கள் வந்து அரசியல்வாதிகள் அந்தந்த வேறு வேறு துறையில உள்ளவர்களை அவர்கள் உரையாற்ற வைக்கிறதெல்லாம் நடக்கிறது தான். நாமல்ராஜபக்ஷ உரையாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லண்டனில் உள்ள ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய பெயர் வந்து தமிழ் சொலிடாரிட்டி என்று சொல்லி ஒரு அமைப்பு என்று சொல்லி எதிர்ப்பை தெரிவிச்சிருக்குது. இவர் ஒரு யுத்த குற்றத்தில் ஈடுபட்ட கட்சியில் உள்ளவர் தான் நாமல்ராஜபக்ஷ. ஏற்கனவே நாமல் ராஜபக்சவனுடைய தந்தையார் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உரையாற்ற வந்த பொழுது இங்குள்ள தமிழ் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த எதிர்ப்பை சந்திக்க முடியாமலுக்கு பின்பக்கத்தால் வழிகிட்டு ஓடினவர் அவர். அவருடைய மகனாக இருக்கக்கூடியவர் இவர் ஒரு யுத்த குற்றம், இந்த விசாரணைகளே நடத்த இல்லை, இன்னும் அந்த யுத்தங்கள் பற்றிய விசாரணைகள் இன்னும் நடத்தப்படவில்லை. உள்ளக விசாரணை என்று சொல்லினும் வெளியக விசாரணை என்று சொல்லினும் சர்வதேச விசாரணை என்று சொல்லினும் ஒன்றுமே நடத்தவில்லை. அப்படியான ஒரு குற்றவாளியாக நாங்கள் நினைக்கிறதையும் அல்லது குற்றவாளியாக கருதும் ஒருவரை கொண்டு வந்து இங்க உரையாற்றுறது சரியா இருக்காது என்று சொல்லி எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கேன். இதுக்கு அந்த இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் என்ன சொல்லுமோ தெரியவில்லை. ஆனால் இப்படி ஒரு எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் தெரியுது. அடுத்த செய்தியாக உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரணில்விக்ரமசிங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர். ரணில் விக்ரமசிங்கவனுடைய துணைவியாராக இருக்கக்கூடிய மைத்திரிவிக்ரமசிங்க அவர்கள் ஒரு பட்டம் அளிப்பு விழாவுக்கு லண்டனுக்கு சென்று ஒரு ப பட்டம் அளிப்பு விழா நடந்தது. அந்த பட்டம் அளிப்பு விழாவுக்கு சென்றதும் வந்ததும் போனதும் அத்தனை செலவுகளையும் அரசாங்க பணத்தில் தான் செய்து கொண்டவர்கள். ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டது. அதுல ரணில் விக்ரமசிங்காவும் அவருடைய மனைவியும் போயிருந்தா கூடி பரவாயில்லை பரவாயில்லை. அவருடைய பரிவாரங்கள் அத்தனையும் அவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய ஆலோசகர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு ஐம்பது அறுபது பேரை கூட்டிக் கொண்டு போய் அந்த பட்டமளிப்பு விழாவை நிகழ்த்தி அதிலே ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாவை இலங்கை மக்களுடைய வரி பணத்தில் அநியாயம் பண்ணிட்டார் என்று சொல்லி ஒரு வழக்கு கொண்டிருந்து கொண்டிருந்தது. அந்த வழக்குக்கு எதிராக இவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தது ஒன்று நடந்தது. அது என்னென்று சொன்னால், ரணில்விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஜனாதிபதியினுடைய மனைவியார் தான் இலங்கையினுடைய முதற் பெண்மணியாக இருப்பார். ஆனபடியால் அந்த செலவு இனத்தை இலங்கை அரசாங்கம் தான் பொறுக்க வேணும்னு சொல்லி வாதாடி கொண்டிருந்தவ. அதுக்கு எதிராக நிறைய அமைப்புகள் சொல்லி இருக்குது, அப்படி இல்லை, அது முடியாது, இது தனிப்பட்ட பிரச்சனை, இந்த காசு செலவழிச்சதுக்கு நீங்கள் கணக்கு காட்டி ஆகணும் என்று சொல்லி ஒரு வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அந்த வழக்கு சம்பந்தமாக இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு க ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கு. என்ன மாதிரி என்று சொன்னால், நிதி சம்பந்தமான புலனாய்வுத்துறை உண்டு, எஃப் சிஐடி என்று சொல்லி அந்த புலனாய்வு துறையினரிட கட்டளை இடப்பட்டிருக்கிறது. என்ன மாதிரி என்றால், மைத்திரிவிக்ரமசிங்க அவர்களை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி கூப்பிட்டு வச்சு விசாரணை நடத்த சொல்லி, இவ்வளவு காசும் எப்படி செலவழிஞ்சது, இந்த செலவழிஞ்சதுக்கான காரணத்தை ரணில்விக்ரமசிங்க ஒரு விதமாக சொல்லியிருக்கிறார். அந்த சம்பந்தப்பட்டவர் யார் என்று பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கவனுடைய மனைவியாக இருக்கிறபடியால் அதை வந்து இந்த நிதி புலனாய்வுத்துறை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி விசாரணைக்கு உட்படுத்துறதாக ஒரு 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 செய்தி ஒன்று வந்திருக்கு. நாளைக்கு அந்த விசாரணை நடக்கும், என்ன நடக்குமோ தெரியல. அதே நேரத்தில் ரணில்விக்ரமசிங்க சிறையில் இருந்த பொழுது நோய்வாய்ப்பட்டார் என்று சொல்லி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் எல்லாம் இருத்தி அவர் தப்ப மாட்டார், இறந்து போவார், உடனடியாக அவருக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேணும், அவர் வெளியில கொண்டு வர வேணும் என்று சொல்லி நிறைய ரிப்போர்ட்டுகளை கொடுத்தவர். ஆஸ்பத்திரியிலிருந்து நிறைய ரிப்போர்ட்டுகளை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்தவர்கள். அந்த ரிப்போர்ட்டுகள் அத்தனையும் பொய் என்ற மாதிரி ஒரு கண்டனத்தையும் ஒரு நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கு என்ன நடக்க போதோ தெரியல. நாளைக்கு ரணில் விக்ரமசிங்காவினுடைய மனைவியாராக கூடிய மைத்திரிவிக்ரமசிங்க அவர்கள் புலனாய்வுத்துறையினருடைய விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்ற செய்தியையும் சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த செய்தி பற்றிய ஒரு பார்வை ஒன்று உங்களுக்கு இருக்கும், ஒரு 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 நோக்கம் ஒன்று இருக்கும். அது எப்படியானது என்று தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.